Mano three sixty. இன்றைக்கி நம்ம கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு ஒரு கடையல் பண்ண போகிறோம். சூப்பராக இருக்கும் இட்லிக்கு சப்பாத்திக்கெல்லாம். வாங்க வீடியோக்குள்ளே.
இப்போ கத்திரிக்காய் கடையல் செய்யலாம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஒரு கத்திரிக்காய், ஒரு பன்னெண்டு கத்திரிக்காவை இது மாதிரி குண்டு குண்டாக நறுக்கி போட்டுக்கோங்க. நல்லா ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன். அதை அதை அப்படியே போட்டுக்கலாம். இது குக்கரில் தான் வேக வைக்க போகிறோம், அதனால் பெருசு பெருசாக நறுக்கி நறுக்கி போட்டுக்கலாம் நம்ம. அப்புறம் நாலு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். மூணு காஞ்ச மிளகாவை அப்படி போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு அஞ்சாறு பல் பூண்டு போட்டுக்கோங்க. ஒரு ஆறு பச்சை மிளகா போட்டுக்கலாம். ரெண்டு உருளைக்கிழங்கை இது மாதிரி தோல் சீவிட்டு இந்த மாதிரி க்யூப்ஸ் க்யூபாக க்யூப்ஸாக ந நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாம், பொங்கல் எல்லாத்துக்கும் இது தொட்டுக்கலாம். ஈஸியாகவும் செஞ்சிடலாம். ஒரு ஸ்பூன் சாம்பார் மிளகாடி போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க.
மஞ்சள் பொடியா?
ஆமாங்க. உப்பு ஒரு சும்மா இதை பாருங்கள், ஒரு ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் இருக்கும், அது மாதிரி போட்டுக்கலாம். போட்டு இதால் ஒரு ரெண்டரை ரெண்டு ரெண்டரை தண்ணி ஊற்றிக்கலாம். ஒன்று, ரெண்டு, ரெண்டரை தண்ணி ஊற்றி ஒரு நாலஞ்சு விசில் விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு விசில் விட்டுக்கோங்க. சவுண்டு விட்டு இறக்கியாச்சு. இப்போ பாருங்கள் எப்படி நல்லா வெந்துடுச்சுன்ட்டு. இப்போ வந்து நம்ம நல்லா இதை மசிச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா மசிஞ்சிச்சு பாருங்கள், சூப்பராக இதுவாகிடும் அது மாதிரி. அப்போ இந்த வெறும் தாளித்து கொட்டிக்க வேண்டியதுதான். இன்னும் ஈஸியானது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள்.
ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நல்லா எல்லாத்தையும் போட்டு எல்லாத்தையும் வேக வச்சிடுறேன்.
ஆ ஆ மசிச்சு விட்டுட்டு அது தாளிச்சிட வேண்டியது தாங்க.
அதுக்கப்புறம் நல்லா இது மாதிரி மசிச்சு விட்டுட்டு தாளித்து கொட்ட வேண்டியது. ரொம்ப ஈஸியாக இருக்குல்ல இது?
ம் ஈஸி.
ம்
அரிஞ்சு வச்சுட்டா கடகடன்னு பண்ணி விடலாம், அவ்வளோதான்.
ம்
நல்லெண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, மிளகா போட்டுக்கோங்க. நல்லா பெருங்காயத்தூள் நல்லா மழை சாரல் மாதிரி நல்லா போட்டுக்கோங்க.
கருவேப்பிலை போட்டுக்கலாம். தாளித்து கொட்டிட்டு ஒரு ஒரு குட்டி ஸ்பூனு நெய் விட்டுக்கோங்க. நல்லா அருமையாக இருக்கும். கொத்தமல்லி போட்டுக்கலாம் லாஸ்ட்டாக. அவ்வளோதான். இப்போ நல்லா பாருங்கள், ஈஸி பட் டேஸ்டியானது. செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி செய்வீங்க. கொத்தமல்லியை அரிஞ்சு நல்லா போட்டுக்கலாம். டேஸ்டியான கத்திரிக்காய் கடையல் ரெடி. இப்போ இட்லியோ சப்பாத்தியோ பொங்கலோ எதுனாலும் போட்டு சாப்பிட்டு பார்க்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், சூப்பரான கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு கடையல் ரெடி ஆகிடுச்சு. வழக்கம் போல் பாருங்கள், மல்லிகைப்பூ மாதிரி இட்லி வச்சுருக்கேன் பக்கத்தில். அப்படி தொட்டுக்கிட்டு அப்படி எடுத்துட்டு சூப்பராக சாப்பிட வேண்டியது தான். ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு ரெண்டு வீடியோவில் சந்திக்கலாம். பை.